நீங்க டாக்டர் இல்லைனாலும் ஒரு டாக்டர்ன்ற ஒரு அந்தஸ்துல இருக்கீங்க. இப்போ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
எனக்கு இதுவுமே வந்து டாக்டர் வெற்றிமாறன் தான் மேக்ஸிமம்.
இல்லை, அப்படி போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். படிச்சு படிச்சு வாங்குற டாக்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க.
சாருடைய மதர் வந்து இங்கே த்ரீ இயர்ஸ் பிஹெச்டி ரிசர்ச் பண்ணி டாக்டரேட் வாங்கினாங்க.
அதான் க கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா படிச்சு எழுபது வயசுல படிச்சு வாங்கினாங்க டாக்டரேட்.
எழுபது வயசுல க படிச்சு. வேல்ஸ் பல்கலைக்கழகத்துடைய பதினாறாவது பட்டமளிப்பு விழா லா மினிஸ்டர் சென்ட்ரல்லேருந்து வந்து இன்னைக்கு ரொம்ப பெரிய லெவலில் ஒரு பத்தாயிரம் மாணவர்களுக்கு, அதில் ஒரு ஐயாயிரம் பேருக்கு இன்னைக்கு டிகிரி வழங்கியிருக்காரு. ரொம்ப சந்தோஷமான விஷயம். எப்பவுமே வேல்ஸ் பல்கலைக்கழகத்தில் வருஷம் வருஷம் ஹானரரி காசா டாக்டரேட்டு இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டுக்கு, ஸ்போர்ட்ஸ் பர்சனுக்கு, சினிமாவில் கொடுத்துட்டு இருப்போம். உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த தடவை வந்து அவர் mister Gopalan, Gokulam chit fund, eighty one years ஆகுது. அவர் நிறைய சாதனைகள் படைத்திருக்காரு. அவருக்கு எங்கள் போர்டு ரெக்கமெண்ட் பண்ணி இன்றைக்கி அவருக்கு ஹானரரி கொடுத்துருக்கோம். அதே போல் வெற்றிமாறன் சார், உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வெட்டர்னன் டைரக்டர். அவருக்கு இந்த வருஷம் எங்கள் போர்டு செலக்ட் பண்ணி இந்த ஹானரரி காசாவை இந்த வருஷம் அவருக்கு கொடுத்துருக்கோம். ப்ளஸ் கிரிக்கெட்டர் ரவிச்சந்திரன் அஸ்வினுக்கு, இந்த மூணு பேருக்கும் கொடுத்துருக்கோம். அதில் ரொம்ப வேல்ஸ் பல்கலைக்கழகம் மகிழ்ச்சி அடைகிறது.
சார் வெற்றிமாறன் சார், நீங்க எப்படி ஃபீல் பண்றீங்க? இப்போ டாக்டரேட் பட்டம் வாங்கியிருக்கீங்க. திரைத்துறையில நீங்க டாக்டர் இல்லைனாலும் ஒரு டாக்டர்ன்ற ஒரு அந்தஸ்துல இருக்கீங்க. இப்போ டாக்டர் பட்டம் வாங்கியிருக்கீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க?
படிக்கிறப்போ கவுன் போடல, கான்வெகேஷன் கவுன் போடல. இப்போ இது போட்டது ஒரு சந்தோஷம், அவ்வளோதானே தவிர மற்றபடி இது வேல்ஸ் யூனிவர்சிட்டிக்கும் ஐசரி கணேசருக்கும் என்னுடைய நன்றிகள்.
சார், இனிமே வந்து டாக்டர் வெற்றிமாறன் தான் மேக்ஸிமம் எல்லாம் நாங்களே டைட்டில் தான் வைப்போம். அது ஏன் ஒத்துக்க மாட்டீங்க
இல்லை, அப்படி போடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். ஆனரரி டாக்டரேட் வாங்கினா போடக்கூடாது, போடலாம்.
போடலாம் சார், போடலாம் போடலாம் போடலாம், தப்பு இல்லை. அது அவங்க இஷ்டம்.
ஆ அது but படிச்சு படிச்சு வாங்குற டாக்டர்ஸ் எவ்வளோ பேர் இருக்காங்க.
It is not compulsion.
இதெல்லாம் வந்து
இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா இதில் ஒரு பெரிய விஷயம் என்னன்னா I think last இயராக அதுக்கு முன்னாடி வருஷமாக தெரியாது, சாருடைய மதர் வந்து இங்கே த்ரீ இயர்ஸ் பிஹெச்டி ரிசர்ச் பண்ணி டாக்டரேட் வாங்கினாங்க.
சார்? இல்லை சார், அவரே அப்ரூவல் கொடுத்துட்டாரு
அதான் க கஷ்டப்பட்டு எங்கள் அம்மா படிச்சு எழுபது வயசுல படிச்சு வாங்கினாங்க
எழுபது வயசுல க
சார்.
டாக்டரேட் வாங்கினாங்க.
இது உங்க திறமையில தான் சார் கொடுத்தாங்க, திறமையெல்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்களே.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அப்போ வந்து இயக்குனர் முன்னாடி டாக்டர் போட்டுக்கலாம்.
தாராளமாக போட்டுக்கலாம்.
எதுவுமே வேணாம், நம்ம பேர் இருந்தா போதும்.
சார். இப்போ வந்து சார் வேல்ஸ்ல வந்து பட்டம் கொடுத்துட்டாங்க, அவங்க பெரிய நிறுவனம், அவங்க கூட இப்ப சேர்ந்து வந்து பயணிக்க போறீங்க இல்ல பயணிச்சாச்சா?
ஸ்டார்ட் பண்ணிட்டோம். நீங்கள் அவங்களோட அந்த வீடியோ பார்த்தீங்கனாலே தெரியும், அதில் இருக்கு. நான் பண்ணுறோம், சீக்கிரமாக பண்ணுறோம்.
அப்புறம் வந்து சூர்யா படம் சிம்பு படம் எது முன்னாடி வரும் உங்களுக்கு
அது ஒரு பத்து நாளில் சொல்கிறேன்.
சார்? அப்புறம் உங்களுக்கு சார், ஏன்னா நம்ம நீங்க பாத்தீங்கன்னா டாக்டரேட் பட்டம் வந்து வருஷத்துக்கு ஒரு வாட்டி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இயர்லி ஒன்ஸ் தான் வந்து பட்டம் கொடுப்பாங்க. ஆனா நம்ம கான்வெகேஷன்ல மட்டும் என்ன நடக்குதுன்னா, இப்போ போன வருஷம் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி வந்து சூர்யாவுக்கு சூர்யா சாருக்கு டாக்டர் கொடுத்துருக்கோம்,
இல்லையே, நம்ம கொடுக்கலையே.
எஸ்ஐ சூர்யா சார், சரிங்களா?
ஆமாம் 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 ஆ எஸ் ஜே சூர்யா.
ஸோ அதெல்லாம் எப்படி நாங்கள் புரிஞ்சுக்கிறது? ஏன்னா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அதே லெவல் தான் வருமா? எயிட் மந்த்ஸ் வருமா இல்லை ஒன் இயர் வருமா?
இல்லை இல்லை, லாஸ்ட் இயர் என்ன ஆயிடுச்சு, ஃபங்க்ஷன் நடத்துறதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. இப்போ இதுலேருந்து கரெக்டாக போயிட்டுருக்கு. எவ்ரி செப்டம்பரில் தான் இனிமேல் கான்வெகேஷன் வரும்.
ஏன்னா விமர்சனம் அப்படிதான் சார் வைக்கிறாங்க தொடர்ந்து. என்ன வேல்சன் மட்டும் எல்லாருக்கும் டாக்டர் கொடுத்துட்டே இருக்காங்க, நிறைய வச்சிருக்காங்க பட்டம்ட்டு.
இல்லை இல்லை இல்லை, எவ்ரி இயர் ஒன்ஸ் தான். அந்த ஃபங்க்ஷன் வந்து டிலே ஆயிடுச்சு.
Sir doctor Vetrimaaran sir, doctor பட்டம் வாங்கியிருக்கீங்க. திரைத்துறையில டாக்டரா நீங்க வந்து இதுக்கப்புறம் அடிதடி அந்த மாதிரின்றதை குறைச்சிக்கிட்டு வேற ஏதும் ஸ்டண்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா டாக்டர் பட்டத்துக்கு அப்புறம்?
ஸ்கூல் படிக்கும்போது காலேஜ் படிக்கும்போதெல்லாம் ரேகிங் பண்ணதில்லை, இங்கே உட்கார வச்சு ரேகிங் பண்ணுறீங்க.
இல்ல கேக்குது சார்.
இல்லை, அதெல்லாம் அந்தந்த கதையை பொறுத்து அதுக்கான டைம் வரும். அது அது வேற மேடை வேற.
சார் இப்போ நீங்க உங்க கம்பெனி நீங்க மூடிட்டு போயிட்டீங்க. ஆனா அடுத்த கம்பெனில நம்ம ட்ரை பண்ணும்போது அந்த கஷ்டம் வந்து தெரியும். நம்ம கம்பெனி வச்சுன்னு இருந்தோம், ஒன்று மூடும் போது அந்த தோல்வி நம்மளுக்கு ரொம்ப உறுத்தும். அது எப்படி சார் உங்களுக்கு ஃபீல் பண்ணீங்க?
தோல்வி எல்லாம் கிடையாது, கன்வீனியன்ஸ்.
இல்ல சார், அந்த ஸ்டேஜ்லேயே சொன்ன கடை எடுத்து மூட்டு போறேன்னு சொன்னீங்க.
கடையை எடுத்து மூடி இருக்கிறதான் சொல்றேன். அது தோல்வியாலெல்லாம் இல்லை, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான், என்னோட வசதிக்காக தான். அதெல்லாம் வந்து அப்படிலாம் ஒண்ணுமே கிடையாது.
இப்போதைக்கு மூடி இருக்காரு, திருப்பி எப்போ வேணாலும் ஆரம்பிப்பார்.
ஆ இல்லை, என்னோட கன்வீனியன்ஸ்க்காக தான். நிறைய ஒர்க் லோடு இருக்கு, வேற வேற மாதிரியான ப்ரெஷர்ஸ் இருக்கிறதால தான் பண்ணமே தவிர எந்த தோல்வியும்.
அப்படி.